கோபி உசிலம்பட்டி. வேலை பார்த்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கணும்பா. வேலைக்கு தானே கேட்டு வந்த? வேலைக்காக கேட்டு வந்திருக்கணும். இப்போதைக்கு அவன் நீ அரசு வேலையில் இருக்கணும், சரியா? அதில் கொஞ்சம் சரிம்மா சரிம்மா ஒரு சின்ன தவறுக்காக உன்னை இப்போதைக்கு பணியிடை நீக்கம் செஞ்சு வச்சுருக்கணும். இப்போதைக்கு பணியிடை நீக்கமா இல்லாட்ட வேண்டாமாங்கிற கட்டங்கள் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி இருக்குது? ஆனால் இன்றைக்கி நேரத்தில் இப்போ நாலு மாதம் ஆச்சு உன்னை பணியிடை நீக்கி, ஆனால் இன்ன வரைக்கும் வேலைக்கு கூப்பிடலை. ஆமாவா இல்லையா? சரிம்மா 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 சரிம்மா. ஆனால் கூப்பிடணும், என்னை சீக்கிரத்தில் கூப்பிட வைக்கணுமா, நான் பணிக்கு போகணுன்னு அம்மாட்ட கேட்டு வந்திருக்கேன், அப்படி தானே? சரிம்மா. இன்றைக்கி நாளைக்குன்னா சரிம்மா சரிம்மா. அதிகபட்சம் நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள அவனாக கூப்பிட்ற மாதிரி நான் பண்ணி தருவேன். ஆனால் இதே தவறு என்றைக்குமே பண்ணக்கூடாது, சரியா? இது ஃபஸ்ட்டு உனக்கு லாஸ்ட்டும். ஆனால் இதுக்கு பிறகு உனக்கு வாய்ப்பு இல்லை, சரியா? அம்மாட்ட வந்தனால அந்த வாய்ப்பை உனக்கு உருவாக்கி தரேன், பயப்பட வேண்டாம். அதிகபட்சம் நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள நீ பணியில் சேர்ந்துடலாம், சரியா? தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்சாச்சு, அதை இதோட முடிச்சுக்கிடணும், சரியா? சரிம்மா சரிம்மா. அம்மா அதுக்கு மன்னிப்பு தாரேன். கண்டிப்பாக நம்ம நாற்பத்தெட்டு நாள் அவனே கூப்பிடுவான், வேலையில வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஆனால் போயிட்டு வந்தோடனே அம்மாட்ட தெரியப்படுத்தணும், பயப்படக்கூடாது, சரிம்மா. அப்படி அதிகபட்சம் நாற்பத்தெட்டு நாள் அம்மா வாரேன், பயப்படாத.